தோனி அதிரடி காட்டியதும் நிம்மதியானேன். 5 போட்டிகளில் தோற்றது சிஎஸ்கே கிடையாது: சிவம் துபே. ipl 2025ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து 5 போட்டிகளில் தோல்வியை தழுவிய நிலையில் தற்போது லக்னோ அணிக்கு எதிராக வெற்றியை பெற்று மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பியிருக்கிறது. இதன் மூலம் சிஎஸ்கே அணி நடப்பு சீசனில் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றாலும் சிஎஸ்கே அணி புள்ளிப்பட்டியலில் 10ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணி நட்சத்திர வீரரான சிவம் துபே இன்று பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். 37 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 43 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரிகளும் 2 சிக்சர்களும் அடங்கும். சிவம் துபே நடு ஓவர்களில் மிகவும் நிதானமாக ஆடியது ரசிகர்களிடையே விமர்சனத்தை பெற்றாலும் கடைசியில் பவுண்டரி சிக்சர் அடித்து அதற்கு ஈடு கட்டிவிட்டார். இந்த நிலையில்தான் ஏன் இவ்வளவு மெதுவாக ஆடினேன் என்பது குறித்து சிவம் துபே தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். இந்த வெற்றி குறித்து பேசிய அவர், இந்த வெற்றி எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. தொடர்ந்து 5 போட்டிகளில் நாங்கள் தோல்வியை தழுவினோம். இது எங்கள் சிஎஸ்கேவே கிடையாது. இன்று எங்கள் அணியின் பவுலர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். நான் இன்று பேட்டிங் செய்யும் போது கடைசி வரை களத்தில் நின்று விளையாட வேண்டும் என்று நினைத்தேன். போட்டியை நாம் நின்று முடிக்க வேண்டும் என்று எண்ணிதான் நான் என்னுடைய ஆட்டத்தை கட்டமைப்பேன். இன்றைய ஆட்டத்தில் கடைசி வரை கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். விஜய் சங்கர், ஜடேஜா ஆகியோர் ஆட்டம் இழந்தவுடன் நாம் பொறுப்புடன் விளையாடி கடைசி வரை விளையாட வேண்டும் என மன உத்வேகத்தை கொண்டு வந்தேன். எப்போதுமே சூழலுக்கு ஏற்ற வகையில் விளையாட வேண்டும். இதனால்தான் நான் இன்றைய ஆட்டத்தில் அதிரடியாக ஆடாமல் கடைசி வரை போட்டியை கொண்டு செல்வோம் என்பதற்காக மெதுவாக விளையாடினேன். லக்னோ பவுலர்களும் தங்களுடைய திட்டத்தை சிறப்பாக களத்தில் செயல்படுத்தினார்கள். அதனால்தான் நான் பந்தை அடித்து ஆட முயற்சி செய்யவே இல்லை. மேலும் தோனி அதிரடியாக ஆடியவுடன் என்னுடைய நெருக்கடி அனைத்தும் குறைந்தது. நான் கொஞ்சம் நிம்மதி அடைந்தேன். இன்றைய ஆட்டத்தில் எங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது. இதனை அடுத்த போட்டிக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சிவம் துபே தெரிவித்தார்.